பச்சை பயிர் வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை பயிருக்கே உங்கள் நாக்கு அடிமையாயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்காக நம்ம அரைக்கப்பளவு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இது ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதே போல் ரெண்டு முறை தண்ணியில் கழுவி எடுத்தாவே போதுங்க. இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிர் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம நினச்ச உடனேயே சட்டுன்னு எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது நம்ம ஒரு முறை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கிறதால நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் இதில் ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை வறுத்து செய்கிறோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதோட நிறம் நல்லா மாறி வரும். நிறம் மாறி வந்தாவே இது நல்லா வறுபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் தான். நம்ம கையில் ஒரு பருப்பு எடுத்து வாயில் போட்டு பார்த்தோன்னா நல்லா கடமுடாக இருக்கணும். அப்போ பருப்பு இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பருப்பு கூடவே இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியோட அளவு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி பழங்கள் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, உப்பு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுறலாங்க. இது ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு வச்சாவே இது நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு வெயிட் போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட நிறம் கொஞ்சம் மாறி வந்துச்சுன்னா டேஸ்ட் நமக்கு நல்லாவே இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் அப்படியே வதக்கிட்டே இருந்தீங்கன்னா வெங்காயத்தோட நிறம் நல்லா சூப்பராக மாறி வரும். இப்போது வெங்காயத்தோட நிறம் நல்லாவே மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனை கொடுக்குங்க. ஒரு தடவை இது கூட இதே போல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதான். இதில் இருக்கக்கூடிய சூட்டுலேயே இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போய் கிடைக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிருக்கும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிறு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் பாருங்கள். இதே போல் வறுத்து நம்ம வேக வைக்கும்போது வாசனை செம்மையாக இருக்கும். வறுத்து நம்ம செய்யும்போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் தனி ரகம்தான்.
இப்போது ஒரு கரண்டி வச்சோ அல்லது ஒரு மத்து வச்சோ இதே போல் கடைஞ்சி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா கடைஞ்சி வரும். அதே மாதிரி அந்த பருப்பும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதை நீங்கள் அப்படியே வச்சு கூட செய்யலாங்க. ஆனால் இதே போல் கடைஞ்சி எடுக்கும்போது டேஸ்ட் நல்லாவே இறங்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போது ஓரளவுக்கு இதை கடைஞ்சி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலா எல்லாம் சேர்த்துருக்குறோம். நம்ம வேக வைக்கும்போது அதில் சேர்த்துக்கக்கூடிய தண்ணியோட அளவு கொஞ்சம் கரெக்டாகவே இருக்கும். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுக்கலாங்க. ஒரு கப்பளவு கோதுமை மாவில் முக்கால் கப்பளவு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதில் ஒரே ஒரு உருண்டை மட்டும் இதே போல் தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சமாக மாவு போட்டு இதே போல் தட்டி எடுத்துக்கிறாங்க. என்ன இது சப்பாத்தி செய்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ இதை உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். இப்போ இதே போல் நல்லா பரத்தி எடுத்துக்கோங்க. இதில் வறுத்த எள்ளு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக இதே போல் தூவி விட்டுக்கோங்க. அதே போல் கோதுமை மாவு அதுலேயும் கொஞ்சமாக எடுத்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் இதே போல் சேர்த்து இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த மாவை இதே போல் மடித்து எடுத்துக்கலாங்க. மடித்து எடுத்துகிட்டு மேலே கொஞ்சமாக மாவு போட்டுட்டு இதே போல் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம இதில் எள்ளு சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதே போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு உருண்டை இதே போல் எடுத்து வச்சுக்கலாம். மேலே இதே போல் மாவு போட்டுக்கலாம். லைட்டாக இதே போல் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. முதல்ல நம்ம தேய்க்கும் போது ரொம்ப மெலிசாலாம் தேய்க்க வேண்டாம். லைட்டாக ஓரளவுக்கு நம்ம பரத்தி விட்டால் போதும். இப்படி நம்ம செய்கிறதால நமக்கு ரெண்டு விதமான நன்மை இருக்குது. ஒன்று என்னென்னா நம்ம இதில் எள்ளு சேர்த்து செய்கிறதால நல்ல வாசனையாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா நம்ம இதே போல் மடித்து செய்கிறதால நல்ல சாஃப்டாக இருக்கும், நல்ல லேயராக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதே போல் மடிச்சும் செய்கிறோம். இப்போ இதே போல் மடித்து விட்டுட்டு நம்ம இதே போல் பரத்தி எடுத்துக்கலாம். சப்பாத்தி செய்யும்போது ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. நிறைய பேர் சப்பாத்தி மாவு பிசையும் போது கூட எள்ளு சேர்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது எள்ளு கொஞ்சம் கூட உதிராது. நம்ம எந்த அளவுக்கு எள்ளை உள்ளே வச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க. இதே போல் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இதை கொதிக்க வச்சுருக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப்பளவு தேங்காய் கட் பண்ணியோ துருவியோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் தான் அரை கப்பளவு சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஏற்கனவே நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கக்கூடிய பச்சை மிளகானா நாலு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே நாலு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட்டை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு சேர்க்கும்போது இன்னும் நல்ல சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். அதே போல் அரைக்கும் போது முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய் இது மறக்காமல் சேர்த்துடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளும் கொஞ்சமாக கறிவேப்பிலையும் கட் பண்ணி அப்படியே அதில் சேர்த்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பருப்பு தான் சேர்த்துக்கிறோம். அதனால் இதை ரொம்ப நேரம் இதை கொதிக்க விட வேண்டாம். ஒரு முறை மட்டும் இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். தோசைக்கல் நல்லாவே சூடாயிடுச்சு. எப்போவுமே சப்பாத்தி செய்யும்போது நல்லா தோசைக்கல் சூடு ஆனதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். ஒரு முறை திருப்பி போட்டதுக்கு அப்புறமா லைட்டாக அதில் கலர் வந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் தான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போதும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு இதே போல் தேய்ச்சி விட்டுருக்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சப்பாத்தி தான். இருந்தாலும் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், ஹெல்த்தியான ஒரு பொருளை கூடவே சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே போல் எள்ளு சேர்த்து செஞ்சு பாருங்கள். நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இந்த குழம்புக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி இல்லை சாதம் இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டு கொடுக்குங்க. நான் இன்றைக்கி எள்ளு சப்பாத்தி செஞ்சதால் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். மற்றபடி நீங்கள் வெறுமனே சப்பாத்தி கூட ஊற்றி சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சப்பாத்தியை நம்ம பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். குழம்பு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருந்தேன். இதே போல் அதோட நுரைகள் எல்லாம் நல்லா அடங்கி வந்திருக்கும். நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே கிரேவி சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ப்ரெஷர் குக்கரில் பருப்பை வறுக்கும் போதே இன்னொரு அடுப்பில் நீங்கள் கடாயில் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியும் கூட, அதே சமயத்தில் எல்லாத்துக்கும் செட்டும் ஆகும். வீட்டில் காய் எதுவுமே இல்லை, டேஸ்டியான ஒரு குழம்பு செய்யணும், பச்சை பயிறு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட கூட ரெண்டு தக்காளி போட்டு இதே மாதிரி டேஸ்டியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறையாவது கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தியை பிச்சு பார்க்கலாம். உள்ளே எள்ளெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட உதிர்ந்து விழாமல். வீட்டில் ஸ்பெஷலாக யாராவது வந்திருக்காங்க, ஆனால் ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், அதே சமயத்தில் ஈஸியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.